டெல்லி ஜும்மா மசூதி யார் போயிருக்கீங்க? டெல்லி ஜும்மா மசூதி, மாஷா அல்லாஹ், மாஷா. அங்க வந்து முல்லா ஜீவன்கிறவர் பெரிய மன்னர் அன்னைக்கு டெல்லியில. முல்லா ஜீவன் அவரு வெள்ளிக்கிழமை தொழுக வந்திருக்காரு. எங்க? ஜும்மா மசூதி. அன்னைக்கு அந்த இமாம் யாரு? ஜும்மா மசூதியினுடைய இமாம் வந்து பட்டை பத்தி பேசியிருக்காரு. பட்டுனா மாங்காடு பட்டல்ல, எது பட்டு? ஆண்களுக்கு ஹராம். ஆண்களுக்கு பட்டுங்க, பட்டு. இன்னைக்கு நம்மள உட்கார்ந்துருக்கோம், எல்லாம் மாப்பிள்ளைக்கு பட்டை கட்டி கொண்டு வர்றாங்க. பட்டு பட்டு ஹராம், பொம்பளைங்க உடுத்தலாம். ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னன்னு தெரியல, அந்த முல்லா ஜீவன் மன்னர் பட்டுடுத்தி ஜும்மாவுக்கு வந்திருக்காரு. படோவர் ஒரு மன்னர் வந்து எப்படி இருக்கும்? ஒரு ஒன்றியம் வர்றதுக்கே 10 பேர் வரியா. ஒரு எம்சி வந்தானா ஐயோ, ஒரு எம்எல்ஏ வந்தானா, இவர் யாரு? முல்லா ஜீவன் மன்னர். மன்னர் வராருன்னா எப்படி வருவாரு? ஒரே தாரதப்பட்டையோட உள்ள பள்ளிக்குள்ள வந்தாரு ஆரவாரத்தோட. ஆனா பட்டுடுத்தி வந்தாரு. இமாம் சாபு வந்து பட்டை பத்தி பேசுறாரு. பட்ட ஹராம், பட்ட அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய வச்சு எழுதி கட்டிட்டான் மனுஷன். யாரு? இமாம் சாப்பு. அவருக்கு பாவம் கடைசி ஜும்மாவா என்னன்னு தெரியல, அவருக்கு கடைசி ஜும்மாவா என்னன்னு தெரியல. முடிஞ்சு ஜும்மா முடிஞ்சிட்டு இவர் எங்க? இவர் உள்ள நுழைஞ்சிட்டாருன்னா இவருக்கு உண்டான அந்த அல்ல கை இந்த கை அதெல்லாம் இருக்கும்ல, விளங்குதா? இதுகளுடைய சவுண்டில் அவருக்கு ஒன்றும் பேசுறதே நமக்கே ஜும்மாவில் விளங்குறதில்ல பல பேருக்கு. அதே ஜும்மா பேசினாரான்னு கேட்குறேன், என்ன பேசுனான்னு கேட்கலாம். போயிட்டார். போய் தர்பாரில் ஜும்மா முடிஞ்சு சாப்பாடு நடக்குது. சில நேரத்தில் ஒரு இப்படி ஒரு ஆள் கூட இருந்துக்கிட்டே இருப்பாங்க. மன்னரே, இன்னைக்கு ஜும்மாவில் நீங்கள் அங்கே வந்தீங்கல்ல, அந்த இமாம் சாப்பு வந்து பட்டு ஹராமுன்னு பேசினாரு. பட்டு ஹராமுன்னு அவருக்கு விளங்கலை, அவருக்கு உள்ள வந்தவருக்கு அவருக்கெல்லாம் விளங்கலை. அவர் அந்த இதுலேயே தான் இருப்பார். நான் மன்னர் வந்திருக்கேன் அவ்வளவுதான். பட்டு ஹராமுன்னு பேசுறாரா? இவர் பட்டு போட்டு தானே போனாரு, மன்னர்ல. அந்த ஆளை கூட்டம். அந்த ஆள் யாரு? சும்மா சொல்லுங்க, என் முன்னாடி சொல்றதுக்கு என்ன இருக்கு? பின்னாடி முன்னாடி ரொம்ப சந்தோஷம். அந்த ஆளை கூட்டிட்டு வா. முல்லா ஜீவன் உத்தரவிட்டாரு. அங்க படை தளபதிகள்லாம் இருப்பாங்கல்ல, போய் யாரை தூக்க போறாங்க? பாவம் அல்லாஹ்.
இதுல என்ன நிலைமை பாருங்க. இந்த முல்லா ஜீவனுடைய பையன், மன்னருடைய பையன் யார்கிட்ட ஓதிக்கிட்டு இருக்கா? இமாம்கிட்ட ஓதிக்கிட்டு இருக்காரு. அல்லாஹ் பாருங்க எப்படி வச்சிருக்காரு. அங்கிருந்து படை கிளம்பி வருது. யாரை தூக்குறக்கு? மன்னர் உத்தரவிட்டாருன்னு இமாம் இப்படி பேசிட்டாராம், பட்ட ஹராம்னு அவரை தூக்கிட்டு வாங்கன்ட்டாங்கன்னு. இந்த செய்தி வந்துருச்சு இங்க. யாருக்கு? பையனுக்கு. அப்ப பையன் வந்து வாத்தியார்ட்ட உஸ்தாதுட்ட சொல்றான், உங்களை எங்க அப்பா தூக்கிட்டு வர சொல்லிட்டாங்க, நீங்க பட்டை பத்தி ஹராம்னு பேசுறீங்களான்னு. இவருக்கு என்ன தெரியும்? இவருக்கு இமாம் வீட்டுல என்னங்க இருக்கும்? என்னங்க இருக்கும்? முசல்லா இருக்கும், ஒரு கோலை இருக்கும். ஒலு செய்வதற்கு எடுத்து ஒலு செய்தார். ஒலு செய்து முசல்லாவை போட்டு தக்பீர் கட்டினார். யார் தூக்க வர்றா? யாருங்க தூக்க வர்றாங்க இவரை? நீங்க அலர்ட் ஆயிட்டீங்க. மன்னருடைய படை இவரை வந்து தூக்கிட்டு வர்றக்காண்டி வருது. இவர் எங்க நிக்கிறாரு? முசல்லாவுல. அது ஒண்ணுதான் தெரியும், வேற என்ன தெரியும்? இல்ல இவர் வால் எடுப்பாரா? நீயா நானா பார்த்தரலாங்குவாரா? அந்த இல்மு படிக்கலைங்க நாம. அந்த இல்மு எங்களுக்கெல்லாம் சொல்லியே கொடுக்கலைங்க. என்ன இருந்தாலும் மன்னிச்சு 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 போகணுங்கிறதான் எங்களுக்கு. இல்லைங்களா? உனக்கு 1000 சிறப்பு இருக்கலாம், ஆனா அந்த மக்களோட மக்களோட கட்டி பிறண்டு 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 பழக்கங்களை பழகி கொடுக்கணும். நானும் மனுஷன் தானே. என்னைக்கு பொட்டி தூக்கிட்டு ஓதருக்கு கிளம்பணுமோ, மொட்டை அடிச்சோமோ, அன்னைக்கே இந்த சமூகத்துக்கு என்ன ஆயிடுச்சு? அதுதான் எங்களுக்கு சொல்லி ஒன்று ரெண்டு வித்தியாசமா இருக்கலாம், ஒன்று ரெண்டு வித்தியாசமா இருக்கலாம், அது நாம் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனால் இதுதான் எங்களுக்கு உண்டான நெறிமுறை. இவர் பாவம் தக்பீர் கட்டி நின்ட்டாரு. இந்த பையன் உஸ்தாது தக்பீர் கட்டி நின்ட்டாருங்கிறக்காண்டி இவன் ஓட்டமா ஓடுறான். எங்க? பாப்பாட்ட. பாப்பா யாரு? மன்னர்கிட்ட போறான். பாப்பா, நீங்க அவரை தூக்கிட்டு வர சொன்னீங்களா? ஆமா, எங்க உஸ்தாது ஒது செஞ்சுட்டு முசல்லாவுல நிக்கிறாரு. இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதுதானே ஒரு பையன் உள்ள போட்டு கொடுத்தான். என்ன சொன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜும்மாவுல இமாம் என்ன பேசுனாரு? இதுக்கு ஒருத்தன் எல்லா இடத்துலயுமே இருப்பாங்க. நாம தான் உஷாரா இருக்கணும். நாம தான் இதுக்குன்னே இருப்பான். ஆனா நல்ல மாதிரி இருப்பான், நல்ல மாதிரி இருப்பான். இது ஒரு லேசா தொட்டு வச்சிருவாங்க. அப்புறம் அது கர்பலாவாக மாறிடும், கர்பலாவாக மாறிடும். நீங்க தயவுசெய்து கொஞ்சம் ரிலீஃபா விளங்குங்க. இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ரிலீஃபா விளங்குங்க.
அவரு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் பையன் வந்து சொல்றான், எங்க உஸ்தாது உது செஞ்சுட்டு எதுல நிக்கிறாரு, முசல்லாவுல கையேந்தி நிக்கிறாருன்னு தான் சொன்னா பாருங்க. அல்லாஹு அக்பர். அந்த முல்லா ஜீவன் என்ன செய்யாரு, கையை கூட கழுகல, புறப்பட்டார். யாரை சந்திக்க, யாரை சந்திக்க, யாரை சந்திக்க? அருமையான பெருமக்களே, சந்திக்கிறதுக்கு புறப்பட்டார். ஏன்? ஆலிம்சா கையேந்திட்டா என்ன? ஆலிம்சா கையேந்தி விட்டால் எங்களுடைய இந்த பரோபகாரமான இந்த இவ்வளவு பெரிய அரசாட்சிகளும் ஒரு நிமிடத்தில் கவிழ்ந்து போய்விடும். எதுக்கு முன்னாடி நிக்காது. இவர் அல்லாட்ட கேட்டா என்ன ஆகும்? கபூலாகக்கூடியவர். அந்த அளவுக்கு அன்னைக்கு விளங்கி வச்சிருந்தாங்க. அந்த இமாம்களும் அவ்வளவு தக்வாவோடு வாழ்ந்தார்கள். அந்த அச்சம் இருந்தது, அந்த அச்சம் இருந்தது, பயம் இருந்தது. அருமையான பெருமக்களே, ஏன் இதுன்னா அந்த இமாம் அல்ல, இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை ஜின்ன அனுப்பாம யாரை அனுப்பிச்சாங்க? ஆலிம் சாவை அனுப்பிச்சாங்கிறக்காண்டி தான் இந்த நிகழ்ச்சியை சொன்னேன். இந்த நிகழ்ச்சி இது தப்சீர்ல வரல, இது தப்சீர்ல வரல. இருந்தாலும் ஆலிம்கள் அந்த அளவுக்கு தரமுள்ள ஆலிம்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தருவானா. அது யார் வாயிலும் தேவையில்லாம விழுந்துடக்கூடாது, யார் வாயிலும் தேவையில்லாமல் விழுந்துடக்கூடாது. எதுவா இருந்தாலும் உட்கார்ந்து அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ரத் எனக்கு மனசுல பட்டுச்சு ஹஜ்ரத், மாஷா அல்லாஹ் வாங்க அல்ஹம்துலில்லாஹ், நீங்க யாபகப்படுத்தாம நாம யாருங்க இந்த ஒரு முகப்பத்தோட என்ன செஞ்சிடணும். ஆனா பல இடங்கள்ல வார், பல இடங்கள்ல வார் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ்.